ஜம்மு காஷ்மீரில் 2,900 கிலோ வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. முக்கிய செய்தியாக பார்த்துட்டு இருக்கோம். கூடுதல் விவரங்களோட செய்தியாளர் பாரதி ராஜா இணைஞ்சிருக்காரு. பாரதி ராஜா வணக்கம். நம்ம காலையில பார்த்தோம், ஹரியானாவிலையும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. தொடர்ந்து இப்ப ஜம்மு காஷ்மீரிலும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து நிலவரம் என்னவாக இருக்கிறது பாரதி ராஜா?
கண்டிப்பாக ஜம்மு காஷ்மீர் போலீசார் அளித்த தகவல் பேர் தான் ஹரியானால இன்று காலையில சோதனை செய்யப்பட்டு 2 பேர் தீவிரவாத அமைப்போட இருந்த 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அவர்களிடமிருந்து 360 கிலோ முதல்ல வெடிமருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 2900 கிலோ வெடிபொருட்களை பதுக்கி வைத்திருந்ததை போலீசார் கண்டறிந்திருக்கிறார்கள். இது ஒரே இடத்துல மட்டும் இல்லைங்க, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், அப்புறம் ஜம்மு காஷ்மீர் இந்த போன்ற 3 இடங்கள்ல செஞ்சு மொத்தமா 6 பேரை கைது செய்திருக்கார்கள். இவர்கள் அனைவருமே இதுல ஒரு சில பேர் வந்து மத ரீதியான அமைப்பில் தொடர்பு கொண்டிருக்காங்க, ஒரு சில பேர் மாணவர்களாக இருக்கிறார்கள், இன்னொருவர் மருத்துவராக இருக்கிறார். இவர்கள்லாம் தீவிரவாத அமைப்போட நெருங்கிய தொடர்புல இருக்கிறதா சந்தேகிக்கப்படுது. குறிப்பா இந்த 2900 கிலோ வெடிபொருட்கள் மட்டுமல்லாது AK-58 ரக துப்பாக்கிகள், அதே போல பிஸ்டல்கள் என பல்வேறு வகையான ஆயுதங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவர்கள் இந்த பொருட்களை எல்லாம் வைத்து டெல்லியில தாக்குதல் நடத்த திட்டமிட்டு கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்கள் மாநிலங்களுக்கு இடையே இந்த தீவிரவாத அமைப்புக்கு ஆள் சேர்க்கும் பணியிலும் இது போன்ற வெடிமருந்துகளை கைமாற்றும் பணியிலும் ஈடுபட்டு வந்ததாகவும், அது மட்டுமல்லாது சர்வதேச அளவில் இவர்கள் இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு ஒரு தொடர்பு கருவியாக செயல்பட்டு வந்ததாகவும் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 2900 கிலோ இதுல வந்து மருந்துகள், அதே போல அதை வெடிக்க செய்யும் பேட்டரிகள், வயர்கள் என பல்வேறு விஷயங்கள் அடங்கும். இதையெல்லாம் கைப்பற்ற இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தீவிரவாத சதி முறியடிப்பு அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த பொருட்களை எல்லாம் வைத்து டெல்லியில தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்ததோட இந்த பொருட்கள் அனைத்துமே கடந்த 15 தினங்களுக்கு முன்புதான் இந்த பகுதிக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இவ்வளவு மதிப்பிலான வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மேலும் சில கைதுகள் தொடரலாம் அப்படின்னும் தற்போது தகவல் வந்து கொண்டிருக்கிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.